மாஸ்டர் பெட்ரூமில் என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோட்டிங் காட் கொடுத்துருக்கோம். பேக் சைடில் head board with wall panelling பண்ணியிருப்போம். தென் ஒரு ட்ரெஸ்ஸிங், ஒரு வார்ட்ரோப்ஸ், அப்புறம் ஒரு சிட்டிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்கோம். நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம வார்ட்ரோப் பார்க்கலாம். வார்ட்ரோப் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 16 ஃபீட்டு. அந்த 16 ஃபீட்லேயுமே வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணி ஒரு வார்ட்ரோப் வித் லாஃப்ட் பண்ணியிருக்கோம். அந்த வார்ட்ரோப் டோர் சைஸ் பார்த்தீங்கன்னா 8 ஃபீட்டு. நம்ம 8 ஃபீட் ஃபுல் லென்த்தாகவே கொடுத்துருக்கோம். ஏன்னா லாஃப்ட் வந்து 3 ஃபீட் கொடுத்தோம்னா மோர் தென் ஸ்பேசஸ் வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா ஒரு ட்ராலியோ ரேராக உள்ள ஐட்டம் தான் நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து அங்கே 3 ஃபீட் 4 ஃபீட் விட்டிங்கன்னா வேஸ்ட்டுங்க. ஸோ அதனால் நம்ம மேலே 2 ஃபீட் மட்டும் போதும். கஸ்டமர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அவங்க திங்ஸ்லாம் உள்ளே கொண்டு வரனால பாதி இது லாக் பண்ணி வச்சுருக்கோம், பாதி இது ஓப்பனாக இருக்கும். இங்கேயும் நம்ம டுவல் கலர் காம்பினேஷன் தான். ஒரு நட்மக் வித் ஒரு காப்பர் ப்ரௌன் கலரில் பண்ணியிருக்கோம். எல்லாமே ரோஸ் கோல்டில் அலுமினியம் வித் ஹை குவாலிட்டி ப்ரொஃபைலில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா dual colour combination. Left and right சைடில் மட்டும் நம்ம டார்க் கலர் கொடுத்து லாஃப்ட் டார்க் கலர் ஹைலைட் கொடுத்து சென்டரில் மட்டும் நம்ம லைட் கலர்ஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா ரூமோட பிரைட்னஸ்க்கு வேண்டி கொடுத்துருக்கோம். அதே கான்செப்ட் தான் ஒரு ட்ரெஸ்ஸிங்கும் ஒரு சிட்டிங் ஏரியாவும் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இங்கே வந்து எம்டி ஸ்பேஸ் தான். ஏன்னா பொதுவாக வந்து உள்ளே வந்து ஸ்பேசஸ் எம்டியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம லென்த் சுடிதாரோ கவுன்ஸ்லாம் ஹேங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை பிளான் பண்ணிக்கோங்க. தென் ட்ரெஸ்ஸிங்க்கும் ஒரு டி டைப் மிரர் நம்ம கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் வந்து மிரர் வந்து கொஞ்சம் பெருசாக கொடுக்குறது பெட்டர் ஆப்ஷன்ஸு. இங்கே ஒரு 4 ட்ராசஸ் கொடுத்துருக்கோம். ஸ்பேஸ் விட்டுட்டு 2 ட்ராஸ் கீழே கொடுத்துருக்கோம். இங்கே வந்து காஸ்மெட்டிக் வைக்கிறதுக்காண்டி ஃபுல் ரேக்ஸ் கொடுத்துருக்கோம். லைட் கொடுத்துருக்கோம். லைட் வந்து பெஸ்ட் ஆப்ஷன்ஸ் தான். Evening time, night time usage பண்ணுறதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன்ஸ் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா இது ஃப்ளோட்டிங் காட்டு. ஃப்ளோட்டிங் காட்டு பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா பேஸில் வந்து சென்டரில் பேஸ் வரும். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் வந்து எல்லாமே வால் சப்போர்ட்டில் ஸ்க்ரூ பண்ணிடுவோம். ஸோ அந்த ஸ்ட்ரென்த்தில் தான் அந்த ஃப்ளோட்டிங் காட்டு இருக்கும். தாராளமாக வெயிட்டு 200 300 kg வரையும் தாங்கும். ஸோ அதனால் பயப்பட வேண்டாம். இது இந்த செட்டப் எப்படின்னா எம்எஸ் பைப்பில் ஹெவியான பைப்பில் வெல்ட் பண்ணி அதை ஃபுல் கவர் வந்து ப்ளைவில் கவர் பண்ணிடுவோம். அதுக்கு மேலே பெட் போட்டுக்கலாம். இது பின்னாடி ஹெட் போர்டு. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு WPCயில் ஒரு எல் டைப்பில் நம்ம மேலே சீலிங் வரையும் டச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சிம்பிளாக ஒரு டிசைன்ஸ் கொடுத்து ஒரு ஹேங்கிங் லைட்ஸ் கொடுக்கலாம். அது லைட் ப்ரொவிஷன் தான். ஹேங்கிங் லைட்ஸ் கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம வால் லைட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிங் ஏரியா மாதிரியும் அதுக்கு கீழே ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். ஒரு சின்ன ஓப்பன் ஸ்பேஸு ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு வேண்டி ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். ஒரு பிளாக் கலர் அக்கறை கிளாஸஸும் கொடுத்துருக்கோம்.
இப்போ வந்து இந்த விண்டோ வந்து பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த பிளாக் கலர் கொடுக்குறாங்கன்னா, இப்போ மோஸ்ட் ஆஃப் ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா பிளாக் கலர். அந்த ஒயிட் கலர் விண்டோக்கு பதில் இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலர் உட்டன் ஷேட்லேயோ பிளாக் கலர் ஷேட் போகும்போது ரொம்ப ஹைலைட்டாக காமிக்குங்க. ஸோ அதனால் அந்த இது. அதே மாதிரி என்ட்ரன்ஸ் டோரும் பாருங்கள், 6.5 ஃபீட் கொடுக்காதீங்க. மோர் தென் ஒரு 7 ஃபீட்டுக்கு மேலே 7, 7.5, 8 ஃபீட் அந்த மாதிரி சைஸ் கொண்டு போங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ப்ராடாகவும் நல்லாயிருக்கும். 4 பை இல்லை 4.5 பை ஒரு 8 ஃபீட் கொண்டு போனீங்கன்னா நல்லா ப்ராடாக இருக்கும். அதே மாதிரி பெட்ரூம் டோர்ஸும் சில வீட்டில் மிஸ்டேக் பண்ணிடுறீங்க, ஒரு 2.5 ஃபீட்டில் விட்டுறீங்க. நாளைக்கு சோஃபாவோ வேறு எதுவுமே உள்ளே கொண்டு போக முடியாதுங்க. நாளைக்கு ஏதாச்சும் பெட்டோ ஏதாவது சேஞ்ச் பண்ணாலும் உன்னால் கொண்டு போக முடியாது. ஸோ அதனால் வந்து பெட்ரூம் டோரும் ஒரு மேக்ஸிமம் ஒரு 3.25 அடிக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் ஏதாச்சும் திங்ஸ் உள்ளே கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கன்ஜஸ்ட் ஆயிரும். அதை பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா full and full aluminium high quality ப்ரொஃபைலில் டோர் கலர் காம்பினேஷனில் ஒரு ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப், ஒரு சிட்டிங் ஏரியா எல்லாம் பண்ணியிருக்கோம். ஒரு ஃப்ளோட்டிங் காட் வித் ஹெட் போர்டோடு பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படியே வாஷ்ரூம் உள்ளே என்ட்ராகும் போதும் இங்கே ஒரு வால்மூட் பாக்ஸ் பண்ணி மேலே டாப் பிசினஸ் வச்சுருக்கோம். இங்கே ஒரு ரவுண்ட் டைப்பில் மிரர், ஒரு டிஃபாக் வித் மிரர் பண்ணியிருக்கோம். லைட் செட்டிங்கை பாருங்கள். அப்படியே ஒரு டப்பு, ஒரு சிட்டிங் ஏரியா வித் பாத் பண்ணுறக்கு கரெக்டாக ஓகே. ஏன்னா நம்ம வீட்டில் என்ன யூசேஜும் நமக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன வேணுமோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணுறோம். நீங்கள் பிஃபோரே எல்லாமே இன்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்டை, இன்டீரியர்ஸ்னு சொன்னால் மட்டும்தான் அதுக்கு தகுந்த மாதிரி பெர்ஃபெக்டாக அந்த கலர் கரெக்டாக மேட்ச் பண்ணி பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன், ஹால், மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டவுன் ஃப்ளோரு. இது வந்து நம்ம ஹில் ஸ்டேஷன்னால டாப் பாட்டம் இருக்கும். அந்த மாதிரி டாப் ஃப்ளோரு, பாட்டம் ஃப்ளோர் இருக்கும். பாட்டம் ஃப்ளோரில் ஸ்டேர்கேஸ் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸ், அந்த ஸ்டேர்கேஸில் வந்து ஈவனாக ஒரே மாதிரி பெயிண்ட் தான் பண்ணுவீங்க. பட்டு பெயிண்ட் இனியும் நம்ம ஃப்யூச்சராக அட்வான்ஸாக போகணுன்னா டெக்ஸ்சர் பெயிண்ட் பண்ணலாம், காஸ்ட் வைஸ் கம்மினா. இல்லைன்னா வால் பேப்பர்ஸு, இல்லைன்னா ஃப்ளூட்டர் பேனல்ஸு, நம்ம வால் ஸ்டிக்கரிங்ஸ் இருக்கும். அதெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேர்கேஸும் மேலே ஏற ஏற ஒவ்வொரு வியூ கிடைக்கும். அது இல்லாமல் கரெக்டாக மேட்ச் பண்ணி கலர் பெயிண்ட் பண்ணால் தான் இனியும் நம்ம வீடு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஒரு ஸ்டேர்கேஸோட ரைல்ஸு, ஸ்டேர்கேஸோட ஸ்டெப்ஸு எல்லாமே கொஞ்சம் ஹைலைட்டாக காமிக்கும். நம்ம அப்படியே பார்த்திங்கன்னா மேலே பார்த்துருப்போம், பூஜா பார்த்துருப்போம். கீழே வந்து இன்னொரு பூஜா, ஃப்ளூட்டர் கிளாஸஸ் கொடுத்து கஸ்டமர்ஸ் பார்த்துருப்பீங்க, ஸ்டீன்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஒன்றையும் ஃபுல் அண்ட் செட்டப் பண்ணல. மேலே ஸ்டோரேஜும் இங்கே பூஜா செட்டப் பண்ணி வச்சுருக்கோம்.
டூ ரிலிஜியன்னால மேலே வந்து இந்துவும் கீழே வந்து கிறிஸ்டியன் டீம். ஸோ அதனால் வந்து இங்கே பெரிய மாதா ஸ்டாச்சு இருக்கிறனால அதுக்குள்ளே ஸ்பேசஸ் வச்சுட்டு ஸ்மால் இடோல்ஸ் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வைக்கிறதுக்கும் ரெண்டு குத்து விளக்கு வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே ஸ்பேசஸ் விட்டு தான். ஏன்னா பூஜா பொறுத்த வரையுமே நம்ம என்ன திங்ஸ் உள்ள கொண்டு வரோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இங்கேயும் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்ஃபில் ஆனும்போது உங்களுக்கு தெரியும். அதை ஃபோட்டோஸ் நான் ஷேர் பண்ணுறோம், ஷார்ட்ஸில் போடுறோம், பார்க்கலாம். அவுட்டர் கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டர் கிளாஸு. இந்த ஃப்ளூட்டர் கிளாஸில் வந்து மேலே பார்த்துருப்பீங்க, சென்டரில் மட்டும் நம்ம விநாயகர், தென் அந்த ஹோமம் போட்டிருப்போம், தாமரை போட்டிருப்போம். இங்கே வந்து நம்ம ஃபுல் லென்த்தாகவே ஃப்ளூட்டர் கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த ரிலிஜியன் காமிக்கிறது வேண்டி. தென் கெஸ்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு லாஃப்ட் இருக்கும் நார்மலாக. அது போக ஒரு என்ட்ரன்ஸ்லேயே எல்லா ரூம்லேயுமே வந்து வால் பேனலிங் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டேர் கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்டேர் கேஸ் கீழே பாட்டம் ஃபுல்லாகவே நம்ம வந்து ஃப்ளூட்டர் கொடுத்துருப்போம். நம்ம சீலிங் பார்த்த மாதிரி இங்கே ஃப்ளூட்டர் கொடுத்துருப்போம். இந்த யூனிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறதுக்கு வேண்டி ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து யூபிஎஸ் இருக்குது, அதுக்கு தகுந்த ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். மெயினாக ஸ்டேர்கேஸ் கீழே வந்து மோஸ்ட்டாக என்ன பண்ணுவாங்க, ஒன்று flowers, storage items, then UPVC, so UPS அந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ப்ரப்போஸ்டு ஒரு ஈவனாக அந்த டோர் மேட்ச் கலருக்கு நம்ம ஈவனாக ஃப்ளூட்டர் கொடுத்துருக்கோம். தென் நம்ம போகலாம் ஒரு ஸ்டடி ரூம். ஸ்டடி ரூம் இது வந்து study room with theatre room, then work from home சொல்லுவாங்க கஸ்டமர்ஸ்னால அவங்களுக்கு ஒரு ஸ்டடி டேபிள் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து 4 ரிக்ளைனர் வரும். இங்கே ஒரு ஸ்க்ரீன் ப்ரொஜெக்டர், டபுள் டோர் ஓப்பனாக ஸ்க்ரீன் ப்ரொஜெக்டர் மாட்டுற மாதிரியும் இங்கே ஸ்க்ரீன் வர மாதிரியும் பண்ணுற மாதிரியும் ஐடியா. இங்கே ஒரு எல் டைப் லாஃப்ட்டும் ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஒரு டிண்டட் கிளாஸஸில் கொடுத்துருப்போம் அக்கர்லிக்கில். ரெண்டு சில்ட்ரன்ஸ் தகுந்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு தகுந்த ஸ்டோரேஜும் லெக் ஸ்பேஸோட ஒரு ஸ்டடி டேபிள், புக் செல்ஃப்ஸ்க்கு வேண்டிய ஒரு 3 டோர் கொடுத்துருப்போம். இங்கே வந்து ஒரு சிட்டிங் ஏரியா. அந்த சிட்டிங் ஏரியா தகுந்த மாதிரி குஷன் போட்டிருக்காங்க. குஷன் கீழேயும் நம்ம ஸ்டோரேஜ்னு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து மேடம் ஒர்க் பண்ணுறதுக்கு வேண்டி அவங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால அவங்க செட்டப்பில் ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கலர் காம்பினேஷனில் பண்ணியிருப்போம். ஒன்று ஹாஃப் ஒயிட் வித்து ஒரு மெரூன் கலரில் பண்ணியிருப்போம் பாருங்கள்.